Deshabandu Tennakoon ஒரு அரசியல் முகவர். அவருடைய காலம் முழுதும் அவர் அரசியல்வாதிகளுக்கு முகவர்களாக செயல்பட்ட ஒரு வரலாறு தான் அவருடைய வரலாறு. அந்த வகையிலே அவர் தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் அனைத்துமே ஒரு அரசியல் பின்னோக்கத்தோடு அணுகப்பட வேண்டும் என்றதிலே நான் நினைக்கிறேன். இந்த பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தரப்புகளும் அவரை தங்களுடைய முகவராக பயன்படுத்தின தரப்பை தவிர இந்த பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தரப்புகளும் அதை ஏற்றுக்கொண்டு அவ்வகையான அரசியல் முகவர்களை சேவையில் முக்கியமான இடங்களில் வைத்திருக்க முடியாதென்றது மட்டுமல்ல, சேவையிலே அனுமதிக்க முடியாதென்ற வகையிலே அவர் அந்த பதவியிலே இருந்து உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த அரசாங்கமே முன்வைக்கின்ற பிரதான குற்றச்சாட்டு, தங்களுடைய ஆட்சி போன வருடம் நவம்பர் மாதம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக கிட்டத்தட்ட 76 வருஷமாக பிரித்தானியர் இந்த தீவை விட்டு வெளியேறின நாளில் இருந்து ஆட்சியில இருந்த அனைத்து தரப்புகளும் தங்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்தி அரசு உத்தியோகத்தர்களுக்கு அழுத்தங்களை கொடுத்து அவர்களை தங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்தி ஒட்டுமொத்த அரசு இயந்திரமே அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு நிலையிலே இருப்பதாக இந்த அரசாங்கம் பல தடவை கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் குற்றச்சாட்டி கொண்டு வருகின்றது. அதுவும் உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் இன்றைக்கு தேசபந்து தென்னக்கூனுக்கு எதிராக எடுக்கிற நிலைப்பாடு ஏனென்றால் அவர்களும் கூட பாதிக்கப்பட்டிருப்பார், அல்லது அவர்கள் தேசபந்து தென்னக்கூனால எந்த விதமான நன்மையும் அடையாமல் இருந்திருக்கலாம். அரசு உத்தியோகத்தர்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்ட நிலையிலே சேவை செய்யக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டிலே இல்லை என்பதை சுட்டி காட்டுவதற்கும் நிரூபிப்பதற்குமாகத்தான் நான் இந்த விஷயத்தை எடுத்து காட்டுகின்றேன். அரசு உத்தியோகத்தர்களை தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்துகின்ற பொழுது, அந்த அரசாங்கம் மாறுகின்ற பொழுது மாறின அரசாங்கம் அந்த நபர்களை குறிவச்சு அவர்களை அகற்றுவதற்கான செயல்பாடுகளை அனைவரும் இந்த சபையிலே வரவேற்பார்கள். நாங்களும் தான் அதை வரவேற்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு இருக்கக்கூடாது, அவர்கள் அகற்றப்பட வேணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு அரசு, அரசாங்கம் அல்ல, ஆட்சிக்கு வரக்கூடிய அனைத்து அரசாங்கங்களும் ஒரு அரசினுடைய கொள்கையாக ஒரு குறிப்பிட்ட ஒரு தரப்பை குறிவைக்கின்ற பொழுது அது ஒரு அரசினுடைய கொள்கையாக இந்த நாட்டிலே வாழக்கூடிய ஒரு இனத்தை குறிவைத்து அவர்களுக்கு எதிராக வேலை செய்கின்ற பொழுது அதுக்கு என்ன பரிகாரம்? தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த போலீஸ் சேவையில இருக்கிறவர்களும் இந்த இராணுவத்தில் இருக்கிறவர்களும் படு மோசமாக குறிவைக்கப்படுகிறார். அதுதான் எங்களுடைய வரலாறு, அதான் எங்களுடைய வரலாறு. தேசபந்து தென்னக்கோன் தென் அரசியல்லே ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு நபர் என்ற வகையிலே இன்றைக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிற இடத்துல நீங்கள் அவரை குறிவைக்கிறீர்கள். ஆனால் அவரை மட்டும் குறிவைக்கிறதாலே நீங்கள் இந்த நாட்டினுடைய அடிப்படை புற்றுநோயாக இருக்கக்கூடிய அனைத்து விவகாரங்களிலும் அரசியல் தலையீடுகள் இருக்கின்ற அந்த புற்றுநோயை நீங்கள் நீக்கப் போவதில்லை. அப்படி நீங்கள் நீக்கிறதுக்கு முயற்சித்தாலும் கூட தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தமிழ் மக்கள் இன்றைக்கு சந்திக்கின்ற அநீதிகளுக்கு நீங்கள் ஒருபோதிலும் நீங்கள் எங்களுக்கு அந்த நீதியை கொடுக்க போறதும் இல்லை. என்ன நீங்களும் தமிழ் மக்களுக்கு எதிராக திட்டமிட்டு செயல்படுகின்ற ஒரு தரப்பாக இருக்கிறீர்கள். செம்மணியை எடுத்துக்கொண்டு கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைக்கு செம்மணியுடைய அகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 130 உடல்களுக்கு மேலாக இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. நீதவான் ஒரு கட்டளையிட்டிருக்கிறார். அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட ஆர்டிஃபேக்ட்ஸ் பொதுமக்களுக்கு முன்னால் நிறுத்தி அந்த பொதுமக்கள் அதை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்கு இன்றைக்கு இந்த விவாதம் நடைபெறுகின்ற பொழுது செம்மணியிலே பொதுமக்களை அழைத்து அந்த அந்த அதில் காட்சியளிக்கப்படுகின்ற விஷயங்களை அடையாளப்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிமிஷத்திலே நீதி அமைச்சினுடைய செயலாளர் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அகழ்வு செயல்பாடுகளை ஈடுபட்டு கொண்டு இருக்கிறவர்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் பொறுப்போடு கூறுகின்றேன், அது அரசியல் மயப்படுத்துகிற வேலை திட்டம் அல்லவா? அது அரசியல் தலையீடு இல்லையா? அது ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற ஒரு விஷயம் இல்லவா? நீதிமன்றம் நடத்துகின்ற ஒரு செயல்பாடு உங்களுக்கு என்ன தகவல் வேணும் என்றால் நீங்கள் நீதிமன்றத்துக்கு தான் போகணும். அமைச்சு போய் நேரடியாக அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கின்ற உத்தியோகத்தர்களோடு தொடர்பு கொள்வது அரசியல் தலையீட்டு. அதை நீங்கள் செய்யலாம். அது நான் பொறுப்போடு கூறுகின்ற நீதி அமைச்சினுடைய செயலாளர். உண்மையிலே நான் மிகவும் மதிக்கின்ற ஒரு அம்மணி இப்படி செயல்படுவார் என்று நான் கடைசி வரைக்கும் நினைக்கவில்லை. ஆனால் அது நடக்குது. இன்றைக்கு ASP CID
ගරු මන්ත්‍රීතුමා.
තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ.
ASP CID யாழ்ப்பாணத்திலே வினாடி துணக் ASP CID இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே இந்த அகழ்வுகள் நடைபெற்று கண்காணிப்புக்கு விட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அந்த வாசல்ல இருக்கிறார். பொதுமக்கள் வந்து அடையாளப்படுத்துற வாசல்ல இருக்கிறார். அவரும் அவரோட இன்னும் ஒரு 10 பேர் சுத்தி வர. இது விரட்டுற விளையாட்டு அல்லவா? பொதுமக்களுக்கு ஏற்கனவே பயப்பீதியில இருக்கிற ஒரு நிலையிலே அவர்கள் அந்த இடத்துக்கு போகின்ற பொழுது அவர்களை விரட்டுகின்ற ஒரு திட்டமிட்ட செயற்பாடு அல்லவா? நீங்கள் செய்யலாம், நீங்கள் செய்யலாம். இது தமிழனுக்கு நடக்க வந்து இது அரசியல் தலையீடு அல்ல. அது எப்படி நியாயம்? ஆகவே தான் நான் சொல்றேன் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த புற்றுநோய் என்றதை நீக்க வேணும் என்றதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த அரசாங்கம் எடுக்கின்ற அந்த நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவு இருக்கும். ஆனா இந்த அரசு செய்கிற அநியாயம், தமிழ் மக்களுக்கு செய்கிற அநியாயம், இன்றைக்கும் தமிழ் மக்கள் பொறுப்பு கூறுறதுக்கு ஒரு தாகத்தோடு இருக்கின்ற இந்த நிலையிலே நீங்கள் இன்றைக்கும் அந்த மக்களுக்கு செய்கிற அநியாயத்தை மன்னிக்கவே முடியாது. அந்த இடத்திலே தான் நாங்கள் திரும்பவும் சொல்லுகின்றோம், உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலே இனம் சார்ந்த விடயங்களிலே ஒரு வித்தியாசமும் கிடையாது, ஒரு வித்தியாசமும் கிடையாது. இன்றைக்கு மனித உரிமை ஸ்ரீலங்காவுடைய மனித உரிமை ஆணைக்குழு நேற்று யாழ்ப்பாணம் சென்றிருந்தது. நேற்று யாழ்ப்பாணம் சென்று செம்மணி அந்த
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அகழ்வு பிரதேசங்களை போய் கண்காணித்து அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். அவை உண்மையிலேயே சுயாதீனமான ஒரு அமைப்பாக இருந்தால் கௌரவ உறுப்பினர் அவர்களே, அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், இன்றைக்கு ரோம் சாசனத்தை நீங்க கைச்சாத்திடவில்லை. ரோம் சாசனம் ஊடாக அறிமுகப்படுத்தப்பட்ட குற்றங்கள் இந்த நாட்டின் சட்டத்துறையிலே குற்றங்களாக அறிமுகப்படுத்தப்படவில்லை.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
செம்மணியில நடந்திருக்கின்ற அநியாயம் ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள் இந்த நாட்டிலே அது குற்றங்களாக அங்கீகரிக்கப்படாத நிலையிலே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டும்தான் இந்த நடந்த அநியாயத்துக்கு ஒரு நீதியை கொடுக்கும் என்ற அறிக்கையை தான் முன்வைக்க வேண்டும்.
අවසන් කරන්න.
ஆனால் அவர்கள் அதை சொல்லாமல் அவர்கள் புத்திமதி சொல்லுகிறார்கள் ஊடகங்களுக்கு.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து நீங்கள் உணர்வு பூர்வமாக இந்த விஷயங்களை வெளிக்கொண்டு வராதீங்கள், உணர்ச்சி வசப்பட்டு கதைக்காதீர்கள், குழப்பாதீர்கள் என்ற கருத்தை தான் சொல்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே தான் நான் சொல்றேன், ஒரு அரசே ஒரு இனத்துக்கு எதிராக இருக்கின்ற பொழுது அந்த இனத்துக்கு நீதி இந்த அரசு கட்டுமானங்கள் ஊடாக கிடைக்காதன்றதை இன்றைக்காவது 130 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கின்ற இன்றைக்காவது நீங்கள் ஏற்றுக்கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
අවසන් කරන්න. කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න. අවසන් කරන්න.